எல்லோருக்கும் வணக்கம். இந்த போன பதிவுல நம்ம திருக்குறளின் சிறப்பு பத்தி பார்த்தோம். ஆஹ் இந்த பதிவுல பரிமேலழகரின் சிறப்பை பத்தி பார்க்கலாம். எப்படி திருவள்ளுவருக்கு ஆஹ் பேரு, ஊரு, குலம், தொழில், ஆஹ் அப்பா அம்மா யாரு, இந்த மாதிரி எந்த காலத்துல வாழ்ந்தார், இந்த மாதிரி எந்த செய்தியும் நமக்கு தெரியாதோ அந்த மாதிரி ஆஹ் அவரும் விட்டுட்டு போல அந்த மாதிரியான செய்திகள் எல்லாம். அந்த மாதிரி பரிமேலழகரும் அவருடைய பெயரோ, ஊரோ, குலமோ, கோத்திரமோ, என்ன எந்த காலத்துல வாழ்ந்தார், இந்த மாதிரி எந்த செய்திகளும் அவரும் விட்டுட்டு போல. தொண்டை மண்டல சதகம் அப்படிங்கிற நூல்ல பரிமேலழகருங்கிற பேரே, எப்படி நம்ம திருவள்ளுவருங்கிறது நம்ம அவருக்கு வச்ச பேரோ, அதுவே திருவள்ளுவ மாலை அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன்ல, புலவர்கள் நம்ம சூட்டிய பேர் தான் ஆகுது. அந்த மாதிரி பரிமேலழகருங்கிறதும் நம்ம வச்ச பேரு. அவர் வந்து காஞ்சி ஸ்ரீ காஞ்சி நகரத்துல உள்ள ஸ்ரீ உலகளந்த பெருமாள் கோவில்ல அர்ச்சகர் பரம்பரையில பிறந்தவர். அவர் வைணவ சமயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியுமே ஒழிய வேற எந்த அதுவுமே தொண்டை மண்டல சதகம் அப்படிங்கிற நூல்ல ஒரு குறிப்பு இருக்கு, அதை வச்சுதான் தெரியுமே ஒழிய வேற எந்த தகவலுமே நமக்கு தெரியாது. இதெல்லாம் ஒரு உதாரணம். நம்ம வந்து சைவத்துக்கும் வைணவத்துக்கும் ஒரு சண்டை இருக்கு, அது இதுன்னு நம்மளா வந்து ஒரு கற்பனை பண்ணிக்கிறோமே. நம்ம இந்த காலத்துல அடிச்சுக்கிறோம், மக்கள் அடிச்சுக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா ஆன்றோர்கள் மத்தியிலையும் பக்தி இலக்கியங்கள் படிக்கக்கூடியவர்கள் மத்தியிலையும் என்னைக்குமே அந்த அந்த பிரிவெல்லாம் இருந்ததே கிடையாது. அதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். ஏன்னா பரிமேலழகர் ஒரு வைணவர், ஆனா சைவ சித்தாந்த கொள்கைகள் எக்கச்சக்கமா திருக்குறள் உரையிலேயே அவர் வந்து அவர் பயன்படுத்தியிருக்காரு. இதெல்லாம் ஒரு உதாரணம். இன்னொன்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு உரையாசிரியருக்கான குணம் எப்படி இருக்கணும்னா, நூலாசிரியர் என்ன கருத்துல என்ன பொருள்ல கையாண்டிருக்காரோ ஒரு விஷயத்த அதே கருத்தோட உரை செய்யணும். அப்பதான் அவங்க வந்து அவங்களுக்கும் அவங்க செய்யக்கூடிய உரையிலையும் அவங்க நியாய தர்மத்தோட இருக்காங்கன்னு பொருள். அது மட்டும் இல்லாம அதுவும் நிலைத்து இருக்கும். அதுதான் பத்து குறள் பத்து உரையாசிரியர்கள் நான் சொன்னேன்ல போன பதிவுல, பத்து உரையாசிரியர்கள்ல அக்கால உரையாசிரியர்கள்ல பரிமேலழகரோட உரை மட்டும்தான் நிலைத்து இருக்கு. மற்ற மற்ற உரையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வழக்கொழிந்து போயிட்டு இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். ஏன்னா அவர் ரொம்ப நேர்மையாக அவர் உரை செய்தார் அப்படின்னு. இது இதுக்கு இது மட்டும் இல்லாம பரிபாடல், திருமுருகாற்றுப்படை போன்ற நூல்களுக்கும் அவர் உரை எழுதியிருக்காரு. அது இன்னும் வேற ஒரு சந்தர்ப்பம் கிடை கிடைக்கும் பொழுது அதை பத்தி பார்க்கலாம். இதுல முக்கியமா ஒரு ஒன்னு ரெண்டு உதாரணங்கள் மட்டும் பார்க்கலாம், அவர் எப்படி ரொம்ப பிரமாதமா சொல்லியிருக்கார் அப்படின்னு. முதல் குறள்ல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படிங்கிற இடத்துல முதற்றே அப்படின்னா தேற்றேகாரம், ஏ ஏகாரம், முதற்று உலகுன்னு சொல்லலாம்ல, ஆனா முதற்றே உலகு அப்படின்னு ஏன் தேற்றேகாரம் கொடுத்தார்? தேற்றம்னா உறுதி இல்லாட்டி நிச்சயம், நிச்சயம் அப்படிங்கிற பொருள். ஏன் அதை கொடுத்தார் அப்படின்னா, உலகம் உலகத்துக்கு முதல் ஆதிபகவான் தான், அவர் ஒருவரே தான், வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு உறுதியாகவும் நிச்சயமாகவும் சொல்வதற்காக தேற்றேகாரம் வந்துள்ளது அப்படின்னு பரிமேலழகர் மட்டும்தான் சொல்றாரு. ஏன்னா இன்னைக்கு நான் சொல்லுவேன் ஆதிபகவான் தான் முதல்லன்னு, நாளைக்கு இல்ல இல்ல இயற்கையும் முதல்ல தான் அப்படின்னு வேற ஒருத்தவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆளாளுக்கு ஒவ்வொன்னு சொல்லிட்டே போலாம்ல. அப்படிலாம் கிடையாது. ஆதிபகவன் அப்படி ஒண்ணுதான் அப்படின்னு அந்த தேற்றத்தை குறிப்பதற்காக தான் ஏகாரமே பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு சொன்னவர் பரிமேலழகர் மட்டும்தான். இதை தவிர இன்னும் நான் இதை மாதிரி நிறைய சொல்லலாம். அவருடைய பெருமை, இப்ப இந்த உரை நூல் இவர் வந்து உரை செஞ்சிருக்கார்ல, இதனுடைய பெருமையே நம்ம வந்து பிற ஆன்றோர்கள் சான்றோர்கள் பரிமேலழகரை பத்தி என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உமாபதி சிவாச்சாரியார் அப்படின்னு சைவ சித்தாந்தத்தின் அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு ஒரு புலவர், கவிஞர் அல்லது ஒரு அதுக்கு நுரை உரை செய்தவர் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்டவரே ஒரு வெண்பா வடிவுல அவர்கிட்ட யாரோ கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், தமிழ்ல இருக்கிறதுலே மிகச்சிறந்த நூல்கள் நீங்க கருதுறது, மிகச்சிறந்த நூல்னு நீங்க கருதுறது எது அப்படின்னு கேட்கறதுக்கு அது அவர் ஒரு பாட்டாவே படிச்சுட்டாரு. வள்ளுவர் சீர் அன்பர் மொழி வாசகம் தொல்காப்பியமே தெள்ளு பரிமேலழகன் செய்த உரை ஒள்ளிய சீர் தொண்டர் புராணம் புராணம் தொகுசித்தி ஓராறும் தண்டமிழின் மேலாம் தரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்னன்னா, வள்ளுவர் சீரன்பர் மொழி வாசகம் திருவாசகம், தொல்காப்பியம், தெள்ளு பரிமேலழகன் செய்த உரை, பரிமேலழகனோட திருக்குறளுக்கு செய்த உரை, ஒள்ளிய சீர் தொண்டர் புராணம், இது பெரிய புராணம், அதுக்கப்புறம் தொகுசித்தி ஓராறும் சிவஞான சித்தியார். இந்த மாதிரி ஆறு நூல்கள் தான் தமிழ்ல ரொம்ப மிகச்சிறந்தது. நிறைய நூல் இருக்கு, நான் கருதுறது இந்த ஆறு அப்படின்னு சொல்லி அவர் இதுல சொல்லியிருக்காரு. இதுல என்ன பெருமை அப்படின்னா, மீ ஆறு நூல், அவர் சொல்ற ஆறு நூல்ல அஞ்சு நூல் வந்து மூல நூல், ஒன்னே ஒண்ணுதான் உரை நூல். ஆஹ் வேற ஒரு நூலுக்கு மூல நூலுக்கு உரை செய்தது அது பரிமேலழகருடையது மட்டும்தான். அப்படின்னா இது வேற யாரோ, இப்ப நானோ நீங்களோ வேற யாரோ தமிழை பத்தி ஒன்றும் பெருசா தெரியாதவங்க சொன்னா பரவாயில்ல, இவர் யார் சொல்லியிருக்காங்க? இது உமாபதி சிவாச்சாரியார் ரொம்ப மிகச்சிறந்த ஒரு ஞானி. அவரே இத இதை வந்து முதல் தடத்துல வைக்கிறாங்கன்னா அப்ப இது எந்த அளவுக்கு பரிமேலழகருக்கு அவர் மரியாதை கொடுக்குறாருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் இதுல இருந்து. அதே மாதிரி இது தொண்டை மண்டல சதகத்துல நான் சொன்னேன்ல, பரிமேலழகர் யாரு எங்க இருந்தார் அப்படிங்கிற குறிப்பே அதுல இருக்குன்னு. அதுலயே பரிமேலழகரை புகழ்ந்து ஒரு ஒரு செய்யுள் இருக்கு, அதையும் படிக்கிறேன் கேளுங்க. பா பாவெல்லாம் நல்லாவின் பாலாமோ, பாரில் உள்ள நூலெல்லாம் வள்ளுவர் செய் நூலாமோ, நூலில் பறித்த உரையெல்லாம் பரிமேலழகன் தெரித்த உரையாமோ தெளி அப்படின்னு. அதாவது பால்லாம் பசும்பால் மாதிரி வராது, உலகத்தில் உள்ள நூலெல்லாம் வள்ளுவர் செய்த நூல் மாதிரி வராது, அதற்கு உரை செய்தால் பரிமேலழகனுடைய தெளி தெள்ள தெளிவான உரை மாதிரி வராது அப்படின்னு அதுல இருக்கு. அதனால எதுக்கு சொல்ல வரேன், நம்ம முதல்ல திருவள்ளுவருடைய சிறப்பு பரிமேலழகருடைய சிறப்பு தெரிஞ்சாதான், அது நமக்கு புரிஞ்சாதான் திருக்குறளை நம்ம எந்த ஒரு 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 ஸ்ரத்தையோட நம்ம படிப்போம். அதுக்காக தான் இதெல்லாம் சொல்றேன். இப்ப உ- உதாரணத்துக்கு நான் எப்பவுமே முன்னாடியே சொன்னேன்னு நினைக்கிறேன், பரிமேலழகருக்கும் மற்ற உரையாசிரியர்களுக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, இப்போ நான் ஒரு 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 விஷயத்த சொல்றேன் அப்படின்னா, நான் வேற இப்போ எனக்கு தோணுன கருத்தெல்லாம் நான் சொல்ல முடியாது. உரையாசிரியராக இருந்தால் நூறா நூலாசிரியர் என்ன பொருள்ல சொல்றாரோ அந்த பொருள்ல தான் நான் இது பண்ணணும். அந்த மாதிரி தான் பரிமேலழகர்னு சொல்றாரு. இப்போ அவர் அது மட்டும் அங்க நிறுத்தாம அவர் வேற என்ன சொல்றாருன்னா, அவர் அவர் காலத்துல படிச்சிருப்பார்ல, பிற உரையாசிரியர்கள் திருக்குறளுக்கு என்ன உரை செய்திரா செய்தார்கள் அப்படின்னு படிச்சிருப்பார்ல, அதுல எதெல்லாம் உடன் போறாரோ அதுக்கெல்லாம் நான் வந்து இப்படி சொல்றவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு வந்து அவருக்கு உடன்பாடு இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனா அப்படி சொல்றவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப உதாரணத்துக்கு மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படிங்கிற இடத்துல மலர்மிசை ஏகினான், இந்த இடத்துல மலர்ங்கிறது தாமரை, இதே தாமரையில் வீற்றிருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்ற இடத்துல இதனை பூமேல் நடந்தான் என்பதோர் பெயர் பற்றி பிரிதோர் கடவுளுக்கு ஏற்றுவாரும் உளர் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா என்ன? பூமேல் நடக்கிறது, அதாவது மகத நாட்டுக்கு புத்தர் போகும்பொழுது அவர் நடக்கும் இடம் பூரா இது தாமரை பூத்ததாக சொ ஒரு வரலாறு இருக்கு. அதனால புத்த பௌத்த மதத்துக்கு இதை இணைச்சு சொல்றவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அவரோ அவர் உடன்படலைன்னா கூட இப்படி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நேர்மையோட சொல்றாரு. இது இவருடைய சிறப்பு. அதே மாதிரி நான் இது இப்ப மத்தவங்க சொல்றதுக்கு இவர் உடன்படலைன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இவர் என்ன சொல்லுவாரு, அப்படி சொல்றது பொருந்தாது அப்படின்னு சொல்றதோட நிறுத்திடுவாரு. இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே பார்த்த குறள் போன பதிவுல பார்த்தோம்னு நினைக்கிறேன். அதாவது புகழ்ச்சி இது புணர்ச்சி மகிழ்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல மூன்றாவது குறள், தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிதுகொள் தாமரை கண்ணான் உலகு அப்படிங்கிறதுக்கு மணக்குடவரோட உரையிலெல்லாம் வந்து இந்திரன் லோகம் சொர்க்கம் அப்படின்னு பொருள் கொள்வாங்க. அப்படி கிடையாது அப்படின்னு சொல்றாரு பரிமேலழகர். அதாவது அவருடைய உரையில என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்திரன் உலகு என்று உரைப்பாரும் உளர், தாமரை கண்ணான் என்பது அவனுக்கு பெயர் அண்மையின் அஃது உரையன்மை அறிக அப்படின்னு மட்டும் சொல்லியிருப்பார். அப்படின்னா என்ன? அதாவது இதை நம்ம இந்திரலோகம்னு வச்சுக்க முடியாது. தாமரை கண்ணன்ங்கிறது இப்ப விஷ்ணுவைத்தான் குறிக்கும், அதனால வைகுண்டத்தை தான் குறிக்கும். அதனால அப்படி உரை அந்த மாதிரி உரை நம்ம படிச்சோம்னா அது பொருந்தாது, அந்த அர்த்தம் கிடையாது அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு விடுறாரு. இதுக்கு மணக்குடவர் வந்து அவரை சாடுறதும் கிடையாது, அவருக்கு என்ன தெரியும், அவர் தப்பு இப்படிலாம் சொல்லலை, இது பொருந்தாதுன்னு மட்டும் சொல்லிட்டு விடுறாரு. இங்கதான் பரிமேலழகருடைய ஒரு ஒரு சான்றாண்மை நமக்கு ஒரு வெட்ட வெளிச்சமாக தெரியுது. பரிமேலழகருடைய சிறப்புக்கு இன்னொரு ஒரு உதாரணம் கூட ஒரு குறள் பார்க்கலாம். அதாவது கடவுள் வாழ்த்துங்கிற அதிகாரத்துல கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை அப்படிங்கிற குறளுக்கு அவர் உரை சொல்லும் பொழுது என்ன சொல்லுவாரு, எண் குணங்களாவன தன்வயத்தனாதல், தூய உடம்பினனாதல், இயற்கை உணர்வினனாதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களின் நீங்குதல், பேரருள் உடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை, வரம்பில் இன்பம் உடைமை என இவை அப்படின்னு எட்டு குணங்களை என்னன்னு சொல்லி விவரிச்சிருப்பார். இந்த மாதிரியாக யாரும் உரை சொன்னவங்க விவரிக்கவே மாட்டாங்க. எண் குணம் முதல்ல எண் குணம்னா எட்டு குணங்கள் உடையவன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு விடுவாங்க. முதல்ல குணங்க நிர்குணன் தான் இறைவன், குணம் குணத்தின் தாக்கம் அற்றவன் தான் இறைவன். ஆனா எட்டு குணங்கள் அப்படின்னு, அதாவது இந்த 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 கல்யாண குணங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோமே, இது இதெல்லாம் பூரணமாக பொருந்தியவன். அதுக்காக அதில் மட்டும் அடங்கி விடுவானா இறைவன் அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. குணங்களின் தாக்கம் அற்றவன் தான். ஆனா இவர் அந்த எட்டு குணங்கள் இந்தந்த இதெல்லாம் சொல்லுது சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஏதோ தன்னுடைய கருத்து. இனி ஏன்னா இன்னைக்கு நான் ஒரு எட்டு சொல்லுவேன், வேற யாராவது ஒருத்தவங்க ஒரே எழுதுறவங்க இந்த எட்டு இல்லை இன்னொரு எட்டு அப்படின்னு சொல்லி வேற ஏதாவது சொல்லுவாங்க. அந்த மாதிரியாக வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் மேற்கொண்டு சொல்லும் பொழுது என்ன சொல்லுவாரு, இவ்வாறு சைகா சைவாகமத்துள் கூறப்பட்டுள்ளது அப்படின்னு மட்டும் சொல்லுவாரு. அப்படின்னா நான் இப்ப சமீபத்துல ஒரு ஒருத்தர் சொல்ல கேட்டேன், இந்த மாதிரி பரிமேலழகர் வந்து சைவாகமத்துள் கூ கூறப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கே சைவாகமத்துல எந்த ஆகமம், நிறைய ஆகமம் இருக்கு, எந்த ஆகமம்னு தெரியல, சும்மாவது அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு யாரோ சொன்னாங்க. இதெல்லாம் வந்து அபத்தத்தின் உச்சகட்டம். அவங்க வந்து அந்த அவர் காலத்துல அவர் என்ன நினைச்சாரு, ஆன்றோர்கள் சான்றோர்கள் மத்தியில தான் திரு திருக்குறள்லாம் வந்து இப்போ புழக்கத்துல இருந்தது. நம்மள என்னைய மாதிரி ஒன்னை உங்களை மாதிரி ஆட்கள்லாம் யாரும் படிக்க மாட்டாங்க. படிக்கிறதுக்கு முன்னாடி திருக்குறள் மாதிரி ப நூல்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடி இலக்கணம், தமிழ் இலக்கணம் முறைப்படி படிச்சு, ஏரணம் அதாவது லாஜிக், அதுக்குன்னு சில நூல்கள்லாம் இருக்கு, தர்க்க சாஸ்திரம், அதெல்லாத்தையும் படிச்சு, வடநூல் தமிழ் மொழி இது எல்லாத்தையும் படிச்சு, மேற்கோளுக்கு இலக்கணங்கள், சங்க இலக்கண இலக்கணம் இலக்கியங்கள் அந்த நூல்லாம் படிச்சு அதுக்கப்புறமா தான் திருக்குறளுக்கே வந்திருப்பாங்க. அதனால அவர் காலத்துல பாவம் அவர் என்ன நினைச்சாரு, எல்லாம் சைவாகமத்துள் உள்ளதுன்னா எல்லாருக்கும் எந்த ஆகமம்னு தெரியும் அப்படின்னு நினைச்சிருப்பாரு. அவரு வந்து இந்த மாதிரி ஆகும்னு யாருக்கும் தெரியாது. எதுக்கு சொல்ல வரேன், அவ அது வந்து சர்வ ஞானோத்தர ஆகமம் அப்படிங்கிற சைவாகமத்துல பிரகரணம் அப்படிங்கிற பகுதியில எட்டு வருது. எனக்கு சமஸ்கிருதம் முறைப்படி தெரியாது. அதுல சொல்லியிருக்கிற எட்டு என்னென்னா, சர் அதேதான் இவர் வந்து அதை தமிழ் படுத்தி சொல்லியிருக்காரு, அதுல ச சம்ஸ்கிருதத்துல இருக்கும். சர்வஜ தன்மை, திருப்தி, அனாதிபோதம், ஸ்வதந்திர தன்மை, நித்தியம் குன்றாத சக்தி, அனந்த சக்தி, நிராமயாத்மா, விசுத்த தேகம் அப்படின்னு இதெல்லாம் சிவத்துவம் அடைவதற்கான இந்த எட்டு குணங்கள் பொருந்தியவன் தான் சிவத்துவம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ வி பிரம்மானந்த சுவாமிகள் அப்படிங்கிறவருடைய உரை. அது வந்து ஆஹ் நூறு நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த நூல்னு நினைக்கிறேன். இதுல விவரமா கொடுத்திருப்பாங்க. எதுக்கு சொல்ல வரேன், இதைத்தான் அவரு மேற்கோள் சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம், பரிமேலழகர் இதெல்லாம் படிச்சிருக்காருன்னு அர்த்தம். நம்மள மாதிரி சும்மா எடுத்த எடுப்புலயே எனக்கு நானும் உரை செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவர் செய்யல. இது மட்டும் இல்லாம அனிமாவை அனிமாவை முதலாக உடையன எனவும் கடையிலா அறிவை முதலாக உடையன எனவும் உரைப்பாரும் உளர் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அங்க வந்து கடையிலா அறிவு அப்படின்னு சொல்லி எட்டு குணங்கள், அர்ஹானுடைய குணங்கள், சமண நூல்ல அப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்றவங்களும் இருக்காங்க. யோகிகள் அனிமா மகிமா அப்படின்னு சொல்லி அஷ்டமா சித்திகள் அந்த எட்டு குணங்கள் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இதுல எல்லாம் பரிமேலழகருக்கு உடன்பாடு இருக்கிறதுனாலதான் அவர் வந்து இப்படியும் சொல்றவங்களும் இருக்காங்க, அப்படி வேணும்னா நீங்க அப்படியும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. நியாயமா பார்த்தா இவர் வந்து அதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல, நான் சொல்ற எட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்ல. இதெல்லாம் தான் ப பரிமேலழகருடைய ஒரு ஒரு நேர்மைக்கான உதாரணம். இது மட்டும் இல்லாம பொதுவாவே எல்லா உரையாசிரியர்களும் நேர அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படிங்கிற குறளுக்கு போயிடுவாங்க அஹ் உரை எழுதுறதுக்கு. ஆனா பரிமேலழகர் என்ன பண்றாரு, திருக்குறளே என்ன வடிவத்துல இருக்கு, அதாவது முப்பாலா பிரிச்சிருக்கு. அந்த முப்பாலுக்குள்ள இருக்கக்கூடிய அறம், பொருள், இன்பம், இந்த மூன்று பால்கள்ல இருக்கக்கூடிய பிரிவு, உட்பிரிவு என்னது, ஆஹ் இது பாயிரவியல், ஆஹ் இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், இந்த மாதிரி நான்கு அறத்துக்கும், இது பொருளுக்கு வந்து அரசியல், அமைச்சியல் அப்படின்னு ரெண்டு இயல், இன்பத்து பாலுக்கு களவியல், கற்பியல் அப்படின்னு இயலா பிரிச்சிருக்குல்ல. அதுலயுமே பாயிரவியல்னு ஏன் முதல்ல அதுக்கு ஏன் அப்படி பிரிச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியணும். இந்த காலத்துல நம்ம படிக்கிறோம், ஒரு புஸ்தகத்தை எடுத்து படிக்கிறோம்னா நம்ம வந்து டக்கு டக்குன்னு வேர்ட் சர்ச் பண்ண முடியும். ஆயிரத்தெட்டு ஆப் இருக்கு. டக்கு டக்குன்னு நமக்கு வேணுங்கிறத நம்மளால சர்ச் பண்ணி எடுக்க முடியும். கூகுள் சர்ச் பண்ணலாம், இல்லாட்டி புஸ்தகத்திலேயே நம்ம வந்து டக்குன்னு எடுத்து படிக்க முடியும். ஆனா அந்த காலத்துல அப்படி கிடையாது. ஓலைச்சுவடிகள்லாம் பிரதி எடு நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை பிரதி எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம அப்படியே ஓலைச்சுவடியே கிடைச்சாலும் இங்க ஒண்ணும் அங்க ஒண்ணுமா இருக்கும். அதாவது ஒரு ஊர்ல ஒரு ஓலைச்சுவடி இருக்கும், வேற ஒரு ஊர்ல ஒரு ஓலைச்சுவடி இருக்கும். அது இருக்கா இரு இல்லையானே தெரியாது, அப்படி செல்லரிச்சு போயெல்லாம் இருக்கும். அதனால இப்ப நம்ம ஏதாவது ஒண்ணு தேடி படிக்கணும் அப்படின்னா, முறைப்படி படிக்கணும் அப்படின்னா, நம்ம இங்க இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லி யாரோ சொல் கேள்வி சொல்ல கேட்டு நம்ம அந்த ஊருக்கு போய் பார்ப்போம். போய் பார்த்தா கடைசியில் அங்க இருக்காது, இங்க இல்லைங்க அது வேற ஒரு இடத்துல இருக்குன்னு வேற ஊருக்கு அனுப்பிச்சு விடுவாங்க. அங்க தேடி போய் படிக்கணும். இந்த மாதிரியாக ஒரு நூல் படிக்கிறதுக்கே அங்க இங்கன்னு போய் அலைஞ்சு திரிஞ்சு படிக்கணும். எல்லாத்தையும் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஓ இது வந்து நமக்கான நூல் இல்லை அப்படின்னு தெரிஞ்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரியாக யாரும் நேரத்தை விரயம் பண்ண கூடாதுங்கிறதுக்காக தான் பாயிரம், நம்ம முன்னுரைன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரியாக பாயிரமே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல அந்த பாயிரத்துக்கும் உரை செய்யறாரு இவர். பாயிரம்னா என்ன? பாயிரத்துல இப்ப நான்கு அஹ் அதிகாரம் இருக்குல்ல திருக்குறள்ல. அதாவது கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல். இப்ப திருவள்ளுவர் என்ன சொல்ல வராரு? நான் வந்து அறத்தைத்தான் இந்த நூலில் வலியுறுத்துகிறேன், இஷ்டம் இருக்கிறவங்க படிங்க, இல்ல இது இதுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா மேற்கொண்டு படிக்காதீங்கிறாரு. அந்த மாதிரி பரிமேலழகர் உரைக்கும் பாயிரம் செஞ்சிருக்காரு, அந்த பாயிரத்துக்கும் உரை செஞ்சிருக்காரு, உரை பாயிரம் அப்படின்னு. அப்படின்னா என்ன? அந்த நான்கு இது எங் எப்படி தொடங்குறார் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லி இவர் தொடங்குறார். அப்போ அதுக்கும் இவர் வந்து திருவள்ளுவரோட ஒன்றி போகிறார். அதுக்காக நான் சொல்ல வரேன். அதை தவிர்த்து அதிகார பாயிரமும் இருக்கு. அப்படின்னா என்னன்னா, ஒரு அதிகார முறைமை, இந்த அதிகாரத்துக்கு அடுத்து இந்த அதிகாரம் அப்படிங்கிற முறைமை ஏன் வச்சிருக்காரு திருவள்ளுவர், ஏன் இந்த வரிசையில இருக்கு அப்படிங்கிறத பத்தியும் சொல்லி, ஒரு தோற்றுவாயா அதிகாரம் எதை பற்றி சொல்கிறது அப்படிங்கிறத பத்தியும் விளக்கக்கூடிய அதிகார பாயிரம் கொண்டுள்ள ஒரே உரை பலி பரிமேலழகருடைய உரை தான். இதுக்காக இதெல்லாம் சொல்ல வரேன். இந்த மாதிரியாக திருவள்ளுவருடைய கருத்துக்கு ரொம்ப மிக அருகில் உள்ளவர் பரிமேலழகர் ஒருவர் தான். நம்ம இன்னொரு பதிவுல பரிமே திருக்குறள் அப்படின்னு ஏன் திருக்குறளை திருக்குறள்னு சொல்றோம், திருவள்ளுவருக்கு பெயர் காரணம் என்ன, ஏன் நம்ம திருவள்ளுவர்னு அவரை பேர் சொல்றோம், அதை தவிர பரிமேலழகர் வந்து வேற என்னென்ன மேற்கோள்ல என்னென்ன நூல்கள்லாம் இவர் மேற்கோள் காமிச்சிருக்காரு, இது போதாததுக்கு திருக்குறளுக்கு வேற என்னென்ன பெயர்கள் இருக்கு, இதை பற்றிலாம் இன்னொரு பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.